வந்து நான் எந்த தப்புமே பண்ணலை. அவங்கள்ட்ட நிறையா நானும் நிறைய சேனலில் நிறையவே கேட்டேன். ஆனால் என்னை வீட்டில் இருந்தால் இது வரையுமே கூட்டிகிட்டு வந்தாங்க. நிறைய யூடியூப் சேனலில் கூட எங்கள் தெருவுலேருந்து ஃபோன் பண்ணி கூட விசாரித்து கேட்டாங்க. ஆமாம் வீட்டில் இருந்தால் கூட்டிகிட்டு வந்தேன்னு சொன்னாங்க. ஆனால் அவங்க ஒன்று சொல்லியிருக்கிறது என்னை பைபாஸ்லேருந்து கூட்டிகிட்டு வந்தேன்னு. நீங்கள் எல்லாருமே போய் நீங்கள் அங்கேயும் நிறைய you YouTube channel நிறைய பேர் யாராக இருந்தாலும் அங்கே போய் தெருவில் விசாரித்து பாருங்கள், என்ன நடந்தது, இந்த பொண்ணை எங்கேருந்து கூட்டிகிட்டு வந்தாங்க, எங்கள் வீட்டுக்காரர் இது வரைக்கும் குடிப்பாரா அப்படின்ட்டு அங்கே விசாரிங்க. இதுக்கு வந்து நான் கை குழந்தைய வச்சுட்டு ரோடு ரோடாக அலைஞ்சிட்டு இருக்கேன். எனக்கு இங்கே யாரும் எதுவும் தெரியாது. நான் இவளை வச்சு ரொம்ப கஷ்டப்படுறேன். என்னை எப்போ பார்த்தாலும் எங்கள் வீட்டுக்காரர் என்னையும் சுட்டுருவேன்னு சொல்கிறாரு. நிறைய கேஸ் அவர் மேலே ஃபைல் பண்ணிட்டு தான் இருக்கார். அதனால் இதை உடனே நீங்கள் நடவடிக்கை எடுங்க. நானும் என் குழந்தையும் இல்லைன்னா இங்கே நாங்கள் ஏதாவது பண்ணிப்போம். அவர் மேலே ஏன் எங்கள் வீட்டுக்காரர் மேலே என் மேலே நிறைய சொல்லிட்டு இருக்கேன். நானும் இன்னும் இன்னுமே அவர் பண்ணது என்னன்னா, நான் என்னை எல்லா இடத்துலையும் அசிங்கப்படுத்திட்டாரு. திருப்பி திருப்பி என்னன்னா நானும் தப்பு பண்ணேன் நானும் தப்பு பண்ணேன் இன்னுமே எல்லா இடத்துலையும் அசிங்கப்படுத்திட்டு இருக்காரு. நீங்கள் என்னன்னா தயவு செய்து சொல்கிறேன், எல்லாரும் நீங்கள் பார்ப்பீங்க, அவர் மேலே ஒரு நடவடிக்கை எடுங்க. எங்களை அங்கே நிம்மதியாக வாழ விட சொல்லுங்க. அவர் அந்த மாதிரி பண்ணவும் மாட்டுறாரு. எப்போ பார்த்தாலும் தெருவில் வந்து ரொம்ப அராஜகம் பண்ணுறது. என் வீட்டிலேருந்து எல்லா பொருளும் அடித்து உடச்சது முத கொண்டுமே அவர் தான். ஆனால் எப் அவ்வளோ வீரமாக வந்து அடித்து உடச்சி தெரிஞ்சது, அதை ஏன் வந்து இல்லைன்னு சொல்லணும்? அதை அப்போ அதை உடச்சிருக்க கூடாதுல்ல, பின்னாடி நமக்கு பிரச்சனை வரும்னு தெரிஞ்சு அதை உடச்சிருக்க கூடாதுல்ல. அதை வந்து வீரமாக அடித்து உடச்சிட்டு அதெல்லாம் நான் பண்ணலை. வே அது அவங்க வீட்டு ரெண்டு பேருக்குள்ள ச வீட்டு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்ல இப்படி தான் உங்க எல்லாருக்கும் சண்டை வருமா? எல்லா பொருளையும் அடித்து உடச்சி டிவியெல்லாம் அடித்து எல்லாருமே அப்படியே உடச்சிட்டு இருப்பீங்களா? அவர் ஆனால் அந்த மாதிரி நிறைய ஒரு தப்பை மறைக்கிறதுக்கு ஆயிரம் தப்பு பொய் சொல்லிட்டு இருக்காரு. தயவு செய்து நீங்கள் எல்லாரும் இதை பார்த்து நடவடிக்கை எடுங்க. அவர் மேலே நீங்கள் வழக்கு பதிவு பண்ண நாங்கள் நான் என் குழந்தைய வச்சு இவ்வளோ நாளாக கஷ்டம் தான் பட்டுட்டு இருக்கேன். பன்னெண்டு நாள் இவ்வளோ விட்டுட்டு நான் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டேன். அப்பயும் நான் அவங்கள்ட்ட கேட்டது ஒன்றே ஒன்று தான், நீங்கள் என் மேலே கேஸ் போடுறீங்க அது பிரச்சனை இல்லை, என் குழந்தைய என் கூட அனுப்புங்க தான் சொன்னேன். ஆனால் அவர் ஏதோ பேசி என் குழந்தைய என் கூட வந்து பிரித்து தான் என்னை கூட்டிகிட்டு போனாங்க. அவர் மேலே உடனே நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும். எங்கள் வீட்டுக்காரரும் என்னையும் நிம்மதியாக வாழ விட சொல்லுங்கள்.
முதலமைச்சர். ஏன்னா இப்போ வரைக்கும் அவங்களுக்கு எந்த ஒரு legal assistant, proper legal assistance கிடைக்கல. இப்போ வரைக்கும் அவங்க மேல இருக்கக்கூடிய எஃப்ஐஆர் நகல் கூட அவங்களுக்கு தரல. குற்றம் சாட்டப்பட்டு இவங்க வழக்கறிஞர் கிட்ட கேட்டிருக்காங்க, அதுவும் கிடைக்காம இருக்கு. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் கேட்கும்போது கா நான் இப்பயே சொல்றேன், என்ன பதில் கிடைக்குன்னா, அன்றைய தினம் எங்கள் சிசிடிவி ஃபுட்டேஜ் வேலை செய்யலைன்னு அம்பேத்கர் பதில் தருவார். இது நடக்கும். அதை ஆகையால் tamilnadu அரசு தொடர் இந்த விஷயத்தில் தர, ஏன்னா tamilnadu வந்து ஒரு வன்கொடுமை மாநிலமா இருக்கு. ரொம்ப சமீபத்துல என்சிஆர்பி டேட்டா சொல்லக்கூடியது என்னவா இருக்குன்னா, இந்தியாவிலேயே டாப் ஃபோர்ல tamilnadu இருக்கு. வன்கொடுமைகளை மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட்ஸ்னு போட்டு முடிக்கிறதுல tamilnadu நான்காவது இடத்துல இருக்கு, டாப் ஃபோர்ல இருக்கு. உத்தரப்பிரதேசத்தோட கம்பீட் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம.
உத்தரப்பிரதேசத்தோட கம்பீட் பண்ணிட்டு இருக்கோம். திராவிட மாடல்னு சொல்றாங்க, ஆனா சனாதன மாடல் நடக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்தோட வன்கொடுமையில த தலை சிறந்து இருக்கக்கூடிய மாநிலமா இருக்கு. இதுதான் ஸ்டாலின் ஆட்சியுடைய சாதனையா இருக்கு. இதுக்கான காரணம் காவல்துறையோட சாதிய மனநிலை தான். தொடர்ச்சியா வன்கொடுமை வழக்குகள்ல நாங்க சந்திக்கக்கூடியது. காவல்துறைக்கு வன்கொடுமை தடுப்பு சட்டத்தைப்படி அறிதலும் இல்லை, அறிதல் இருக்கக்கூடிய காவல்துறையினரும் வந்து அதை சரியா நடைமுறைப்படுத்துறது இல்லை. உங்களுக்கு எதனா கேள்விகள் இருந்தா கேட்கலாம்.
சார் சார் காவல்துறை ஆய்வாளரோட பேரை வந்து அம்பேத்கர்னு குறிப்பிடுறீங்க. அப்போ அவரும் வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்.
இல்ல, அவரு வந்து ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்.
இப்ப திமுக ஆட்சியில வந்து வன்கொடுமை மிக அதிக அளவில் இருக்கிறது அப்படின்றத நீங்க ஒத்துக்கிறீங்களா?
என்சிஆர்பி டேட்டா அதை தாங்க சொல்லுது. என்சிஆர்பி டேட்டா என்ன சொல்லுதுன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு படி ரொம்ப சமீபத்துல மரியாதைக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் விடுதலை சிறுத்தை கட்சியின் ரவிக்குமார் அவர்கள் இந்த விஷயத்தை வந்து குறித்து ஃப்ரண்ட் லைன்ல நிறைய ஆங்கில ஊடகங்களுக்கு கட்டுரையாவே எழுதியிருக்கிறார்.
இல்ல இதுல கட்டுரை கட்டுரை எழுதுவது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது.
மிஸ்டேக் ஆஃப்
ஒடுக்கப்பட்ட மக்களுடைய தனி ஒரு தேர்வு தலைவராக தன்னை சொல்லிக் கொள்ளக்கூடிய விசிகாவுடைய தலைவர் இந்த பிரச்சனையை ஏன் கையில் எடுத்து போராட மாட்டாரு? திமுக அரசை கண்டித்து போராட்டம் நடத்துறாரு.
இல்ல, எனக்கு என்ன பிரச்சனைனா, தொடர்ச்சியா வன்கொடுமைகள்னு வரும்போது நம்ம கே கேமரா மொத்தம் விசி கேம் பின்னாடி தெரியுது. விடுதலை சிறுத்தைகள் மட்டும் தலித் ஓட்டை வாங்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் புள்ளி விவரப்படி இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல வந்த செய்தியை சொல்றேன், திமுக வாங்கியிருக்கு ஓட்டு. அப்ப நீங்க திமுக ஓட்டு வாங்கியிருக்கு, ஏன் திமுக பேச மாட்டேங்குது? நீங்க ஏன் திமுக கிட்ட இருந்து விசிகா கிட்ட திருப்புறீங்க? எனக்கு பிரச்சனை கிடையாது
சார், நீங்க அவர் பேசுறதுனால குரல் அதிக அளவில் போய் மக்கள்கிட்ட சேரும் பொழுது அதை அவர் வெளிப்பட வேண்டிய காரணம் என்ன?
சார். இந்த இந்த மனநிலையே சாதி மனநிலைன்ற.
இந்த மனநிலையே சாதிய மனநிலை.
ஏன் நான் தான் பேசணுமா, இவர் தான் பேசணுமா? விடுதலை சிறுத்தை தான் பேசணும்னு என்ன அவசியம் இருக்கு? நான் திமுக ஸ்டாலினை நோக்கி கேள்வி கேட்கிறேன் சார். உங்க நீங்க தான் வந்து ஸ்டேட் விஜிலன்ஸ்க்கு நீங்க தான் சேர்பர்சன். ஸ்டேட் அட்ராசிட்டி விஜிலன்ஸ்க்கு எத்தனை கூட்டம் நடத்துனீங்க? எடப்பாடி ஆட்சி காலத்துல கூட்டமே நடக்கல. என் ஆட்சி வந்த உடனே கூட்டம் நடக்கும், ஆண்டுக்கு ரெண்டு முறை வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின்படி கண்காணிப்பு கூட்டங்கள் நடக்கும்னு சொன்ன ஸ்டாலின் அவர்கள் இது வரைக்கும் வந்து மூணு கண்காணிப்பு கூட்டம் தான் நடத்தியிருக்கிறாரு. மூணோ நாளா நடத்தியிருக்கிறாரு, மூணு தான். ஏன் நடத்தல? District wise vigilance atrocity vigilance committee எத்தனை நடத்துறீங்க? இதை குறித்து மானிட்டர் பண்ண வேண்டியது ஒரு ஸ்டேட்டோட சீஃப் மினிஸ்டர் பொறுப்பா? விசிகா கேட்கலன்னா வி விசிகாக்கு மட்டும் பொறுப்பு இல்லைங்க, நம்ம எல்லாருக்கும் பொறுப்பு இருக்கு. ஸ்டாலின் பொறுப்பு இருக்கு, திமுக பொறுப்பு இருக்கு. தூய்மை பணியாளர் போராட்டம்னா விசிகா பக்கம் திருப்பி விட்டுறீங்க, ஸ்டாலின் தப்பிச்சுக்கிறாரு. நான் கேட்காதீங்க இல்ல, ஊடகவியலாளர்களா நீங்க கேளுங்க. அது விடுதலை சிறுத்தை வரும்போது கேளுங்க. நான் விடுதலை சிறுத்தை கிடையாது, நான் அவங்களுக்காக பேச முடியாது. நான் நான் இப்போ வந்து ஸ்டாலின் எடுத்து நான் கேள்வி கேட்கிறேன், அவர் ஆட்சியில இப்படி நடக்குது, என்சிஆர்பி டேட்டா எப்படி இருக்கு, பதில் சொல்லுங்க. tamilnadu தலித் மக்களுக்கு விரோதமான மாநிலமா மாறிட்டு இருக்கு. வட இந்தியா எப்படி வந்து இஸ்லாமியர் விரோத போக்கு மூலம் ஓட்ட ஓட்டை அறுவடை பண்றாங்களோ, tamilnadu தலித் விரோத போக்கை கா காட்டி ஓட்டை அறுவடை பண்றாங்கன்னு சொல்ல வரோம். இதுதான் எங்க இது.
உங்களோட உங்களோட அடுத்த நடவடிக்கை
அம்பேத்கர் அம் ஆய்வாளர் அம்பேத்கர் மீது ஒருவேளை நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றால் நீதிமன்றத்தை நாடி அவர் மேல பிரைவேட் கம்ப்ளைண்ட்டுக்கு டைரக்ஷன் வாங்கி அவர் மேல எஃப்ஐஆர் பதிவு பண்ணுவோம். வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் அவர் மீது உரிய சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளணும். அவர் பொறுப்புல இருக்கிறதுக்கு தகுதியற்றவர். மாவட்ட ஆட்சியருக்கு நாங்கள் tamilnadu அரசுக்கு விடுக்கக்கூடிய கோரிக்கை என்னன்னா, நடந்தது நடந்துச்சு, இப்ப உடனடியா அவங்க வந்து ஒரு பப்ளிக் ஹியரிங் அந்த கிராமத்துல நடத்தணும், அங்க போயிட்டு விசிட் நடத்தணும். பப்ளிக் ஹியரிங் நடத்தி அங்க இருக்கக்கூடிய நூறு வீடுகள்னு சொல்றாங்க. இது ரொம்ப அதிர்ச்சிக்குரிய தகவலா இருக்கு. நூறு வீடுகள்ல இல்லீகல் சர்ச், அங்க வந்து ஒரு தனி ராஜ்யத்தை நடத்திட்டு வந்திருக்கிறாரு இன்ஸ்பெக்டர். ஆமா, தனி அதுக்கு ஒரு தனி ஒரு நோடல் ஆபீசர் போட்டு அவங்க வந்து ஒரு பப்ளிக் ஹியரிங் நடத்தி அங்க விசிட் பண்ணணும். டிஎஸ்பி ஆட்சியர் போய் விசிட் பண்ண, எப்படி வேங்கை வயல விசிட் பண்ணதே ஒரு பெருசா பேசுனாங்களோ அது போல ஆட்சியர் போய் அங்க விசிட் பண்ணி அங்க என்ன நடந்ததுன்றத மக்கள் முன்னிலை கேட்டு அதை பதிவு பண்ணி ஆய்வாளர் அம்பேத்கர் மீது உடனடியாக சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளணும். அவர் பத பணியிடை நீக்கம் உடனடியா பண்ணியாகணும்.
சார், மாவட்ட கண்காணிப்பாளர், இந்த டிஜிபி ஆஃபீஸ், இங்க ஏதாவது நீங்க complaint பண்ணிருக்கீங்களா?
We have sent எல்லாருக்கும் ரெப்ரசன்டேஷன் அமைச்சிருக்கோங்க, எல்லாருக்கும் ரெப்ரசன்டேஷன் அமைச்சிருக்கோம். அதை தான் நான் சொல்றேன், எல்லா தே அவங்களுக்கு தெரியும் இப்படி ஒன்று நடந்துட்டு இருக்குன்னு தெரியும். ஆஹ் அம்பேத்கர் இன்ஸ்பெக்டர் அம்பேத்கர் வந்து தொடர்ச்சியா வந்து முகநூல்ல கடந்த நான்கு நாட்களா நீலி கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கிறாரு. தொடர்ச்சியா தான் ஏதோ வந்து ஒரு தலித் பாதுகாவலன் போல ஒரு பிம்பத்தை உருவாக்கிட்டு இருக்காரு. இருக்கட்டும், இருக்கலாம். அவர் வீட்டுல ஐயா அம்மா பாபா சாஹேப்போட படம் இருக்கலாம், அதுக்காக அவர் வன்கொடுமை பண்ண மாட்டாங்கல்ல. அவங்க அப்பா நல்லவரா இருந்திருக்கலாம், அதனால வச்சிருக்கலாம். ஆனா அவர் வந்து உண்மை உண்மைக்கும் வந்து அந்த படம் வீட்டுல இருந்த பாபா சாஹேப் படத்தை சேதம் பண்ணியிருக்கிறாரு. அண்ணன் திருமாவளவன் படத்தை சேதிக்க பண்ணி அந்த வீடியோவும் இருக்கு.
அந்த வீடியோ எல்லாமே இருக்குது, ஃபுட்டேஜ் எல்லாமே இருக்குது, காமிக்க
அதை அதையும் நாங்க கொடுப்போம், காமிக்கிறோம். அண்ட் then வந்து நாங்க இப்ப வந்து இது குறித்து இவங்களை இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்காத காரணம், இவங்க இது வரைக்கும் எல்லா அலுவலகங்களும் போய் சந்திச்சிருக்கிறாங்க. எல்லாம் இருக்கிற எல்லா துறைகளையும் போய் சந்திச்சாங்க. மனித உரிமை ஆணையம், ஆதிதிராவிட ஆணையம், முதலமைச்சர் தனி பிரிவு, மாவட்ட கண்காணிப்பாளர், துணை கண்காணிப்பாளர், மாவட்ட ஆட்சியர், துணை ஆட்சியர், வட்டாட்சியர், என்னென்ன அதிகாரி இருக்காங்க எல்லாருக்கும் கொடுத்துருக்குறாங்க.
இல்லை. அப்படியா இருந்தாலும் நான் கேட்டதுக்கு, நான் தப்பு பண்ணதுக்கு காரு காத நான் என்ன தப்பு பண்ணேன் அதுக்கு பதில் சொல்லுங்கன்னு தான் அப்படி நான் கேட்டேன். ஆனால் அவங்க என்னென்னா என் வீட்டுக்கார் மேலே வந்து இல்லாத ஒன்று, அவங்க இது வரைக்கும் குடிக்க கூட மாட்டாங்க, அவங்க ஜிம்முக்கு போகிறவங்க. அப்படியா இருந்தாலும் அவங்களுக்கு டெஸ்ட்டு கூட எடுத்து பார்க்கட்டும். அங்கே பசங்க வந்து கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு இந்த மாதிரி விளாண்டுட்டு போனதை வந்து இவங்க ஒரு வீடியோ எடுத்து நான் சின்ன குழந்தைக்கெலாம் சரக்கு வாங்கி ஊற்றி கொடுக்குறாங்க போகிறாங்கன்ட்டு இதை வந்து ஒரு பெரிய நியூஸாக போட்டுட்ருக்காங்க. அப்படி அதை அப்படி ஊருல கூட போய் நீங்கள் விசாரித்து கேட்டுக்குங்க, அவங்க குடிப்பாங்களா எப்படியாப்பட்டவங்க அப்படி கூட கேட்டுக்குங்க.
எது நடந்தாலும் முறைப்படி விசாரணை, அம்பேத்கர் ஆய்வாளர் அம்பேத்கர் முறைப்படி விசாரணை நடத்தல.
ம்.
ஒரு இளம் பெண்ணை ஏன் அந்த நேரத்துல கைது பண்ணாரு? ஏன் கிரவுண்ட்ஸ் ஆஃப் அரெஸ்ட் கொடுக்காம கைது பண்ணாரு? ஏன் வந்து அவங்கள சம்மன் பண்ணி விசாரிச்சிட்ட பிறகு கிரவுண்ட்ஸ் ஆஃப் அரெஸ்ட் தயார் பண்ணாம கைது பண்ண வேண்டிய தேவை என்ன எழுந்தது? இது குறித்து ஆய்வாளர் அம்பேத்கர் சொல்லுவதற்கு கடமைப்பட்டவர். அதுவும் ஒரு பட்டியலின பெண், கை குழந்தை இருக்குது, பால் ஒரு ஃபீடிங் மதரா இருக்க இருக்கும் பொழுது எஃப்ஐஆர்ல பேர் இல்லாத போது கைது செய்வதற்கான காரணம் எங்கிருந்து எழுந்தது? இதுவே ஒரு முக்கியமான கேள்வி இல்லையா? இந்த கேள்விக்கு அவர் பதில் சொல்லாம இருக்கிறாரு. அதை விட்டுட்டு கண்ட தகவல்களை முகநூல்ல பதிவிடுறாரு. அதனால் அவர் கைது செய்யப்படுவதற்கு தகுதியான நபர் தான் ஆய்வாளர் இன்ஸ்பெக்டர் ஆய்வாளர் அம்பேத்கர் அவர்கள். கைது செய்து அவர் மீது வழக்கு பதிந்து அவரை பணியிட நீக்கம் பண்ணணும். அதுக்கு அதுக்கப்புறம் இந்த பெண்ணுக்கு உரிய நீதி பெற்றுத்தரணும். இதுதான் எங்களோட கோரிக்கையா இருக்கு.
பாப்பா பேசு, பாப்பா பேசு, பேச பேச வச்சு
நீங்க நீங்க பேசுறீங்களா? பேசு. அவங்களது ஒரே ஒரு செய்தி மட்டும் காமி.
இளமதி எல்லாம் பேசிட்டாங்க, இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு
ஓகேவா?
ம் கரெக்டாக, அவ்வளோதான். சுருக்கமாக சொல்லிடுமா, எல்லாமே சொல்லிட்டாங்க.
ஷார்ட்டாக போதுமா?
இளமதி சொல்லுமா.
நடவடிக்கை எடுக்கணும்.
இதில் வந்து.